வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம்: பெயர் வெள்ளத்துரை. ஐடி RM 000271679. மதம் இந்து. வயது 29. படிப்பு 10-12. ராசி மிதுனம். நட்சத்திரம் புனர்பூசம். லக்கணம் மிதுனம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் 50,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் கணேஷ்குமார். ஐடி RM 000271467. மதம் இந்து. வயது 32. படிப்பு MCA. ராசி மீனம். நட்சத்திரம் ரேவதி. லக்கணம் தனுசு. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 60,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் சிவா. ஐடி RM 000271430. மதம் இந்து. வயது 33. படிப்பு BE. ராசி மகரம். நட்சத்திரம் அவிட்டம். அப்பா உள்ளார்கள், அம்மா இல்லை. உடன் பிறந்தவர்கள் மூன்று சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி சாஃப்ட்வேர் என்ஜினியர். மாத வருமானம் 80,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் செல்வம். ஐடி RM 000271400. மதம் இந்து. வயது 35. படிப்பு டிப்ளோமா. ராசி மேஷம். நட்சத்திரம் பரணி. லக்கணம் தனுசு. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் 80,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. WhatsApp number 9488450460.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran கோவில், தென்காசி மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.